அண்ணா, இன்னைக்கு பாஜக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க, என்ன காரணம்?
இல்லை, பீகாரில் வந்து ராகுல் காந்தி எப்பொழுதுமே இந்த நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், அமைதிக்கு ஊறு விளைவிக்க வேண்டும் என்று செயல்படுகிற தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் ராகுல் காந்தி. பேசக்கூடாதெல்லாம் பேசிட்டு கடைசியில் சுப்ரீம் கோர்ட் முதற்கொண்டு பொது தரப்புலையும் தளத்திலையும் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு தலைவராக தான் இன்றைக்கு ராகுல் காந்தி இருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பாரத பிரதமர் அவர்களையும் தெய்வமாக இருக்கக்கூடிய அவருடைய தாயாரையும் அவதூறாக பேசிய சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை கண்டித்து இன்றைக்கு இந்த பாஜகவின் சார்பாக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய வழிகாட்டுதலின்படி ராஜரத்ன ஸ்டேடியத்தில் மாலை 4 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.
இன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து பல்வேறு இடங்களுக்கு போயிருக்காங்க, காமராஜருடைய நினைவிடத்துக்கு வந்திருக்காங்க. அரசியலுடைய அந்த தேர்தல் நெருங்கிடுச்சு, எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, அப்படி பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இதே ரோட்டில் எத்தனையோ முறை சோனியா காந்தி, ராகுல் காந்தி போயிருக்காங்க. ஒரு முறை கூட காமராஜர் நினைவிடத்துக்கு வந்ததில்லை.
ஒரு முறை
அதை பத்திரிகையெல்லாம் நீங்கள் ஒரு பெரிய ஒரு செய்தியாக போடுங்க. காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்திய தலைவர், அகில இந்திய தலைவர்களை உருவாக்கிய தலைவர், இந்திரா காந்தி, லால் பகதூர் போன்ற 2 பிரதமர்களை நாட்டுக்கு தந்த தலைவர், அந்த தலைவருடைய நினைவிடத்திற்கு அவங்க இந்த பக்கம் போயிட்டு வரும்போதெல்லாம் வந்ததே கிடையாது. இன்றைக்கு ஐயா மூப்பனாருடைய நினைவு நாள், அதற்கு மாண்புமிகு நிதியமைச்சர் இன்னைக்கு வருகை தந்தார். மூப்பனாருடைய நினைவு நாளுக்கும் பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. மூப்பனாருடைய அவர் இதயத்தில் என்றைக்கும் மாறாத மரியாதையும் பாசமும் பெருந்தலைவர் மீது வைத்திருந்தார். அதனால் மூப்பனார் நினைவிடத்திற்கு வந்து அவருடைய ஆத்மாவுக்கு பிடித்த பெருந்தலைவர் காமராஜர் நினைவிடத்திற்கு நிதியமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கார். வேறு இதில் ஒன்றும் அரசியல் கிடையாது.
இன்னைக்கு காலையில் ஐடிசியில் பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள்லாம் பங்கேற்றிருந்தீங்க, புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டவங்கெல்லாம் என்ன ஆலோசனை கொடுத்தாங்க? தேர்தல் எப்படி எதிர்கொள்றீங்க?
மாநில தலைவர் அவர்கள் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையிலே புதிய குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அணிகள் தலைவர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சென்னையில் இருக்கிற மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்களும் இன்றைக்கு காலையிலே அம்மா அவர்களோடு ஒரு சந்திப்பு, ஒரு புதிய டீமை நமக்கு முக்கியமான அமைச்சராக இருக்கிறவங்க மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களெல்லாம் சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக நடைபெற்ற கூட்டம் தான். இதில் வேறு பெரிய அரசியல் இல்லை. அவர்களுக்கெல்லாம் ஆசி வழங்கி நல்லா கடுமையாக உழைக்கணும், 26ல் மிகப்பெரிய வெற்றி ஈட்ட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.